பொங்கல் வீடியோக்கு பிறகு இன்றைய தினம் தான் வந்து சந்திச்சிருக்கிறோம். என்னம்மா
ஓ
இதுதான் வந்து பெரிய மல்லி, அது வந்து சின்ன மல்லி. ரெண்டு தான். எங்களுக்கு மட்டும்
ஓ.
வந்து கதைக்க மாட்டேன், நீங்கள் யோசிக்காங்க.
வந்து ஓ,
பெரிய வந்தவா? ஏன் தந்தவா?
வீடு சும்மா வச்சுதண்டு.
வச்சிருந்து தந்தவா?
ஆ,
ஏன் இப்படி போய் சொல்றீங்க? எங்களுக்கு டீ டைம் என்னம்மா? நாங்கள் ஒரு பிளேன் டீ ஒன்று குடிப்போம்மா. நாங்கள் மிக்சர் ஒரு முறை கிலோ கொண்டு வரணும். இவ்வளோ பிரச்சனை ரெண்டு கிலோ வேறுமா தூள். எப்படி இருக்கு பிளேன் டீ அம்மா? நல்லா இருக்கும்.
இந்த கைப்பக்குவம் தெரியல.
காட்டுங்க கவசியம் இருக்கா? இங்கே தூளை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இப்படி அள்ளி போடக்கூடாது. இது நீ வேற நஷ்டம் மாண்டு.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஜோக் அடிக்கிறது தெரியுமா? சரியா அது தெரியுமா?
அதையும் கூட
கொண்டாங்க. ம் பார்க்குறாங்களும் வேற ஊர் கொஞ்சம் கொஞ்சம்
ஆனா இது உப்பு தூள் இல்லை, இல்லை டேஸ்ட்.
ஞாபகம் கம்மனம் வேணாம். சரி, ஹாய் ஹயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
ஆமாம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தைப்பொங்கல் வீடியோக்கு பிறகு இன்றைய தினம் தான் வந்து சந்திச்சிருக்கிறோம். என்னம்மா, அதாவது காரணம் நீங்கள் டெய்லி சந்திக்கிறீங்களே என்ன, நாங்கள் வந்து இடக்கடை இருக்கிற வந்து வந்து போகிற மாதிரி.
ஓ ஆ
அப்போ மூன்று நாள் வந்து வீடியோ போட்டு உண்மைக்குமே பார்த்தாலும் தெரியும். ரெண்டு மூணு நாளாக தடிமலம் அம்மா தெரியுமோ, இந்த குளிர் ஒரு வித்தியாசமான குளிராக இருக்கு என்ன.
ம் இருக்கிறோம் அஞ்சு ஆறு மனுஷன்டா சரி.
அதுதான் தான் ஒரு பைக்கில் வர ஒரு இருபது ஒரு முப்பது மேலே வந்து ஓட இல்லாது.
தனி ஒரு தனி.
இந்த கை காலெல்லாம் அப்படி குளிர்ந்து கொண்டு இருக்கும்.
ஆ
இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த கனடா லண்டனில் இருக்கிறார்களுக்கு எப்படி இருக்குமே நான் யோசிச்சு பாருங்க.
அதுதான் நான் விழுப்புரண்ட உடனே.
எங்களுக்கு பனி இந்த என்னென்னு சொல்ற பனி வந்து விழுறதே பெருசாக வந்து தெரியாது. அப்படி இருக்க நார்மலாக இப்படி இருக்க எவ்வளோ ஒரு அப்படி என்னென்னு சொல்கிறோம், அப்படி ஒரு குளிராக இருக்குது. அப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வளமையாக வந்து எங்களுக்கு வந்து இந்த தூள் வளர்த்திருக்கிற கொள்றோன்னா நாங்கள் முதல் வந்து எத்தனையோ கிலோ கிட்ட வந்து நாங்கள் எல்லா நாட்டுக்கு எல்லா நாட்டும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜெர்மன், லண்டன், நோர்வே அப்படியான இடங்களுக்கு வந்து நாங்கள் கூடுதலாக வந்து அனுப்பினாங்க. அப்போ நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க, அம்மா நான் எல்லாம் தூள் திரிச்சு. அப்போ எங்களோட வீடியோ பார்த்துட்டு உண்மைக்குமே அவங்க பிடிச்சி நிறைய பேருக்கு வந்து கிலோ கணக்கில் வந்து இப்போ இப்போ தான் நிறைய பேர் வந்து செய்கிறாங்க. இப்போ தூள் வளர்ச்சி திரிச்சு கொடுக்குற கொள்றது. அதுக்கு முதல்ல நாங்கள் இப்போ நாங்கள் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னமே வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சாறு நாட்டுக்கிட்டாலும் நாங்கள் ஃபுல்லாக வந்து தூள் திரிச்சு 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 கொடுத்தோம் நாங்கள். ரெண்டு அம்மம்மாக்களை இப்போ தூள் திரிக்கிறேன்னா இப்போ நாங்கள் எங்களோட வீடு மட்டும் இல்லை, அம்மம்மாக்களை ஃபேமிலி அப்போ சித்தி அம்மம்மாக்கள்லேருந்து அடுத்து எங்களோட அம்மாக்கள்லேருந்து மற்ற மற்ற அத்தையாக்கள்லேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு தான் பெரிய லெவலில் வந்து தூள் வந்து திரிச்சு அப்படி கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ
அப்படி இருக்க இப்போ இப்போ நாங்கள் அந்த தூள் திரிக்கிற வீடியோ வந்து நிப்பாட்டிட்டோம். முதல் போட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அம்மாவுக்கு வந்து தெரியும் தான் நம்மளாக வந்து பிரச்சனை செஞ்சது. இப்போ அம்மா வந்து பெரிய லெவலான வேலையில் வந்து செய்ய மாட்டா. அப்படி இருந்தாலும் இப்போ சின்ன சின்ன வேலையில் ஏதாச்சும் இருந்தால் அம்மம்மா சித்தி இல்லாட்டி தங்கச்சியாக்கள் அண்ணியாக்கள் தான் நார்மலாக வந்து செய்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து என்னென்னு சொல்கிறது, அம்மா அப்படி தூள் திரிப்பா உண்மைக்குமே எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து பார்த்து விருப்பப்பட்டது தெரியுமா அம்மா அந்த தூளை தூள் திரிக்கிற விதத்தை பார்த்து.
ஆ கடையில் தூள் வாங்கி அதை சரிக்கிறாங்க.
ஆனால் நாங்கள் ஒரு கிழமை வந்து கடையில் வந்து தூள் என்னது கடைக்கு வந்து விட்டதே இல்லை.
வாங்குறது. ஆ வாங்குறது.
அதாவது நார்மலாக அவசரத்துக்கு இல்லைன்னா அம்மா அந்த பக்கத்து கடையில் வந்து வாங்குவா.
ஆ ஓடி போய் வாங்க.
மற்றபடி வந்து நார்மலாக வந்து முடிகிறதுக்கு முன்னமே வந்து செய்து முடிச்சிருவினோம். அதே மாதிரி தான் இன்றைய தினம் வந்து எங்களுடைய எங்களோட வீட்டு முறைப்படி வந்து தூள் வந்து திரிக்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா ம் சொல்லுங்க நீங்கள் அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் மாதிரி.
ம் சொல்லுங்க. நீ சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இதோட காட்டுவோம் என்ன, அதாவது தேவையான பொருட்கள்.
இதில் காட்டுவோம்பா.
அம்மம்மா அந்த கிலோ கணக்கு உங்களுக்கு தெரியுமா? அம்மா சொன்னாவே
கிலோ கணக்கு தானே இது. ஒரு கிலோ ஒரு கிலோ செத்தல், ஒரு கிலோ மல்லி, மற்றது ரம்பை ரம்பையில், மற்றது இறைச்சி சரக்கு, கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம், அஞ்சாறு குத்தரிசி, இது வெந்தயம், இது மிளகு எல்லாம் போட்டு வறுத்து போட்டு அதுண்டா
ஒரு கிலோவே படவா சொல்லுங்க. ம் கிட்ட கொண்டு வந்து ம் ம் கருவேப்பமில்லை. இது வந்து குத்தரிசி அஞ்சாறு இல்லை ஆயிரம். ம் ம் அது என்ன அது என்னம்மா உள்ளிட்ட அந்த கோதுவைன்னு போடுற வேணும் என்னத்துக்காண்டி வாசமாக இருக்குமா?
கோது அது உள்ளி சருகு போட்டு வறுத்து நல்லா இருக்கும்.
ஓகே, இவ்வளோ தானே எங்களுடைய அளவு. இதை பார்த்து நீங்களும் வந்து செய்கிறேன்டா செய்யலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மம்மா வந்து அடுப்பு மூட்ட போகிறீங்களா? நம்மம்மா அடுப்பு நான் மூடி தரதே ம் முடியுங்களா?
ம் ஆ மூட்டு ம்
சரி, இப்போ அம்மம்மா வந்து மூட்டட்டும் பார்ப்போமா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அம்மா சொன்னவா பெரிய மல்லியும் அடுத்தது இந்த உள்ளி கோதையும் போடுறது அம்மம்மா போட்டுட்டா கவுட்டு.
மல்லி எல்லாத்தையும் இன்னைக்கு அவுத்து கொட்டு. ஆ அவுத்து கொட்டு.
ரைட், இங்கே கிட்ட வேண்டாம் அந்த காட்டும். ஓகே, இல்லை இதான் வந்து பெரிய மல்லி, அது வந்து சின்ன மல்லி.
ம் இது
ரைட். ஆமாம், உங்களுக்கு யார் அது பழகி தந்தது உங்களுக்கு?
யாருமே பழக்கம், நாங்கள் பழகுவோம்.
ஏன்னா சின்ன வயசுல நீங்கள் இப்படி யார் உங்களை சொல்லி தந்தது? உங்கள் அம்மாவோ?
அது அம்மாவே இருந்த அந்த நேரம் படுக்கைக்க நாங்கள் பார்க்குறோம்.
ஆ, அப்போ நீங்கள் திரிக்க எங்கே கொடுக்குறீங்க அந்த காலம்?
அந்த காலம் ஊட்டிக்கிறோம், யார் கொடுக்குறோம் பிரிக்க
சிரிக்க அப்படி இது இல்லை போல என்னம்மா எல்லாரும் சேர்ந்து இடிக்கிற நீங்களா அப்போ?
என்ன? ஓ நாங்கள் அடிப்போம், அம்மா அடிப்பா, அப்பா அடிப்பார், ஓ எல்லாரும் அடிப்போம்.
ஆ சீயா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மிஷின் இல்லையா? என்னம்மா மிஷின் இருந்ததா?
ஏன் மெஷின் இல்லை கிடக்கு. நாங்கள் அடிக்கிறதெல்லாம் நல்லது என்று அடிக்கிறது.
ஆ ஆ இது வந்து நாங்கள் இப்போ வறுக்க போகிறோம். நானே என்ன ஊற்றிக்கலாம் செய்கிறது தெரியுமா?
இல்லை என்ன கொண்டாத விடு, அதை சூடு முடிக்கட்டும்.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள்
பிள்ளைகளாம் பார்த்து கொண்டு வந்து இருக்குது. பிள்ளைகளெல்லாம் கூட்டமாக ஒரு கிடக்கு போய் பார்த்து கொண்டு வா.
எங்களை நாய்க்குட்டிய கடை விற்க போகிறோம் விலைக்கு.
எனக்கு ஒரு குட்டி கட்ட குட்டி,
ஆ எங்களை நே அலிசேஷன் வந்து குட்டிக்கிட்டு இருக்கு தெரியுமா? மல்லி தூளுக்கு மல்லி கூட போடுறதோ செத்தல் கூட போடுறதோ
அது உங்களோட விருப்பம்.
எது போட்டால் உரைப்பா இருக்கு?
மிளகு மிளகு சித்தகை கூட போட்டால் நல்ல உரைப்பாக இருக்கும்.
மிளகு கூட போடணும். ம் ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே எங்களோட காணிக்கை இருந்த பிறகு இங்கே வேணுங்க, அதைத்தான் நம்ம வந்து பிடிச்சி முடிச்சு கொண்டு வந்தோம்.
காணிக்கெல்லாம் அந்த இடம் தடி வட்டி வச்சது காஞ்சிருக்கு.
சேகரித்து வச்சதை நாங்கள் வந்து இப்போ
சேகரிச்சு சேகரித்து கொண்டு வந்து வச்சது.
வீட்டாக இது பாதராணி தாரி என்னம்மா தெரியுதோ?
ம் ஓ நல்லா என்ன மாதிரி கொட்டு உறவு மாதிரி இல்லை.
உள்ளிக்கோது போட்டால் வாசமாக இருக்குமா என்ன?
ம் காட்டு கொண்டு போப்போம், காட்டு கொண்டு போப்போம்.
ஆ அதுதான் சரி. நாங்கள் வரல வரத்து கொண்டு வரைக்கும் பார்ப்போமா. தூள் திரிச்சு கொண்டு வந்தாங்க. சித்தி சொன்னது இது வேணும். என்னடா வாழைக்காய்.
ஓ
வாழைக்காய் வந்து லோய்க்கான வடையில இல்லையா? அம்மா அப்பா இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ஹத்தியா கண்ட வீட்டு வாழைக்காய் வந்து பிடுங்க போகிறோம், கொண்டு வாங்க. இல்லையா இதான் வந்து இந்த வாழைக்காய் தான் இருக்கும். கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
எட்டாவது.
அது ரெண்டு காணும். அடிவா வாழைக்குள்ளே காட்டுங்க. எங்களுக்கு மேடம் ஆ கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
ஓ
என்ன கிட்ட வழியா
சூம்லாம் காட்டு.
அதில் நான் கதைக்க மாட்டேன், நீங்கள் யோசிக்காங்க. அத்தை என்ன சொன்னா கொண்டு போண்டு நான் நம்ம வேணாம் மட்டும் சொன்னேன். ரைட் பிறகு மாயம் காணும் என்ன
ம்
ஏன் இவ்வளோத்தையும் வந்து இப்போ நாங்கள் சித்திக்கு கொண்டே வந்து கொடுக்க போகிறோம். சரியோ? எங்களுக்கு ரெண்டு, சித்தியாக்களுக்கு ரெண்டு. மடி காட்டுங்க, காணியை காட்டுறீங்க தெரியுது.
தெரியுது உங்களை யோசிக்க வேணாம்.
ரைட், இதை கொண்டு வந்து இப்போ அம்மா மாட்டை கொடுப்பேன்னு சொன்ன சித்தம் பாருங்க. அம்மா தெரியும் தப்புன.
கேட்டு கேட்டு
தெரியாது தெரியாது.
ஓகே அம்மம்மா, இப்போ என்ன போட்ட நீங்கள்? நீங்கள் சொல்லாம கொள்ளாமல் இங்கே எனக்கு அம்மம்மா வந்து இந்த பெருஞ்சீரத்தை வந்து போட்டுட்டாச்சு.
பெருஞ்சீரம்
சொல்லா கொள்ளாம வந்து போட்டுட்டு இந்த செல்லம் இனிமே என்ன செய்யணும்? செல்லம்
இது கொட்டி போட்டு மற்றதை போடப்போம்.
போடணுமா? இப்போ நாங்கள் வந்து சந்தைக்கு போயிட்டு வரட்டா? இப்போ நாங்கள்
நீ சண்டை போடுற நான் காவல் இருக்கேடா.
என்ன சொல்றீர்கள்?
ஆ அதை கொட்டி போட்டு
அப்போ என்ன செய்ய போறீர்கள்? ஆ வினேஷ் ஏன் வந்த நீங்கள்?
அவர் வந்து கடைக்கு வந்து நிற்கிறார் சாமான் வாங்கி.
ஆ வினேஷ் நல்லா காசோட நிற்கிறாரு. நான் வசதியாக வந்துட்டீங்களா?
கரியம் கரியம் வந்துவா.
பெரியா வந்தவா?
ஓ
ஏன் தந்தவா?
வீடி சும்மா வச்சு ரெண்டு.
வச்சிருந்து தந்தவா?
ஓ உண்மையாக
ஏன் இப்படி போய் சொல்கிறீங்க? ஆ சாப்பிட்டீங்களா காலமே?
ஓ புட்டும் சீனியும்
என்ன சாப்பாடு? ஆ புட்டும் ஏ
சீனியும் ஓ நல்லா இருக்கும், பிடிக்கும் எனக்கு.
ஆ அந்த கொட்டை போகிறா கொட்டை வாமாம்மா. நாய் இங்கே இருக்கும். எப்படி வரத்துக்காக கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து வேணும் கொஞ்சம் எப்படின்னு வேணும் கொஞ்சம். அம்மா கொதிக்குது பார்த்தீங்களோ? இதை வந்து எல்லாத்தையும் நாங்கள் ஆற விடணும். இப்போ ஆமாம் என்ன செய்ய போகிறோம் இல்லை இனிமேல்?
இனி அரிசி
ரைட் இப்போ அரிசி வந்து போடுற கட்டை கொண்டு வந்து காட்டுங்க. ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறீங்க?
தட்டி விட்டுட்டாங்க நல்லா கல் போட்டு.
ஆ மிதட்டை பார்த்தீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் நீங்கள் தெரியுமா? இல்லாட்டி கல் வத்திருமா. ஆ ரைட் போட்டா சோளம் மாதிரி பொரிஞ்சு வந்து கலர் மாற போகுது பாருங்க, வெள்ளை கலரில் வரும். இப்போ நாங்கள் இது அம்மம்மா செஞ்சு கொண்டிருக்கிட்டு நாங்கள் இப்போ வந்து சந்தைக்கு போய் சித்திக்கும் அம்மாவுக்கும் வந்து மரக்கறி வாங்க போகிறோம். அதையும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து காட்டுவோம். என்ன இது அம்மம்மா நீங்கள் ராக்கி போடுவோம் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக. ம் ரைட் ஓகே. அம்மம்மா மிளகா போடுங்க. இங்கே அரிசியோட சேர்த்து மிளகு போட்டுருக்கா பாருங்க. என்ன மாதிரி புகை வருது இருந்துச்சு.
ஆறு
இங்கே கேஸ் அடுப்பு குறைக்கிறது என்ன பக்கோடமா இதை?
எங்கடா மிளகா சட்டி இங்கே வச்சு கிழமை
இங்கே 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 இந்த செல்லாம் கத்துடா. ரைட் அம்மம்மா போட்டு முட்டுருவா. ரைட் கீரைடா.
வேற
இது ரம்பாயில் அடுத்தது இங்கே.
ரம்பையில்.
ம் செத்தலம் போகுது.
அது அதில் வீட்டை பையம்மா பையம்மா
ம்
இந்த வீட்டை அம்மா தெரியாம
இது சும்மா வறுத்தாலே இல்லை வாசமாக தான் இருக்குமே. ஆமாம்மா கருவேப்பிலையும் போடுங்க. என்ன வாசமாக இருக்குது தெரியுமா கருவேப்பிலை நீங்கள் போட்டோன்னே.
சந்தோஷப்படுறேன்.
என்ன?
ரைட் இங்கே அடுத்த கருவேப்பிலை போட்டாச்சா?
பையம்மா
தான் வந்து தூளுக்கும் வாசனை திரவியங்கள் என்னம்மா
ம்
எல்லாத்தையும் மாற விட்டுட்டு தான் நாங்கள் தூளை வந்து சிரிக்க கொண்டு வரோம். அதையும் உங்களுக்கு காட்டுவோம் எப்படி வந்த அந்த தூள். அடுங்க கறிக்கிட்டு போல இருக்கு. சரி நல்லா இதாக வரட்டுமா? ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் செத்தலை பாருங்க. அம்மா என்ன விட்ட நீங்களா செத்தலுக்கு?
ஆ
நான் இப்போ கடைக்கு போய் வந்தபடியா வீடியோ எடுக்கலாம் போயிட்டு. இங்கே வா இப்படி வர வர இஞ்சாலையும் கிடையாது, இங்கே இஞ்சாலையும் கிடையாது, இஞ்சாலையும் கிடையாது. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து போட்டு நாங்கள் சிட்டிக்க கொண்டு போகிறோம்.
சிரிக்க கொண்டு வா.
என்ன இப்போ நாங்கள் எங்களுக்கு டீ டைம் என்னம்மா, நான் ஒரு பிளேண்டி ஒன்று குடிப்போம்மா.
ஆ ஆ
நாங்கள் மிக்சர்லாம் வாங்கினேன் உங்களுக்கு.
போடாது மிச்சம் சாப்பிடாது.
ஓ உங்களுக்கு மிக்சர் வாங்கினேன்.
ஆ ஆ
ம் ஓகே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து சின்ன பிள்ளைகள் மாதிரி பேபி மிக்சர் ஆசைப்பட்டுவா. அம்மா நீங்கள் ஏன் சாப்பிட மாட்டீங்களோ? நான் மறந்துட்டேன் தெரியுமா உங்களோட பல்லு இல்லையேன்ட்டு. கடவுளான எல்லாரும் மிக்சர் இது பண்ணிட்டேன் முளைச்சிட்டேன்.
முளாச்சிட்டு முளாச்சிட்டு. ஆ
பார்த்தீங்கன்னா கொண்டு ஆடு கொஞ்சம் சொல்ல இப்படி வேற ஒன்றுமா செத்தலா யாழ்ப்பாண முறைப்படி
என்னத்துக்கு போட போகிறேன்? இல்லை கொடுத்து விட.
உரே ஒரு முறை உரையாக்கி கொண்டு வரணும். இவ்வளோ பத்தின ரெண்டு கிலோ வேறுமா தூள்? எப்படி இருக்கு பிளே இல்லையா அம்மா? நல்லா இருக்கும்.
இந்த கை பக்குவம் சொல்லுவோம்.
இது அம்மா செஞ்சது. ஆ இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் வந்து திரிக்க வந்து பக்கத்து மில்லுக்கு தான் வந்து கொடுக்க போகிறோம். திரிச்சு போட்டு நாங்கள் வத்த வலிக்க கொஞ்சம் ஆற விட்டுட்டு உங்களுக்கு தூளை உங்களுக்கு காட்டுறோம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வேணாம் வேணாம். ஆ இப்போ என்ன எதாவது கொட்ட போகிறீங்களோ? ஆ சரியா, இங்கே போய் இங்கே வாங்க, இதில் வாங்க, இங்கே சரியா நின்னுங்க. இங்கே யாருங்க? இப்போ நானும் பெண்ணு தான் இப்போ கொஞ்சம் கொடுத்துட்டு வேற போகிறோம். என்ன வேணும் சார்? வேறு மிக்சர் சாப்பிட்றதுக்கு வந்தேன் நான் கூப்பிட்டேன். என்ன செய்யறது, வீடியோ விராடி மிக்சர் சாப்பிட வேறு தானே வேணும். என்ன வேணும் சார்?
ம்.
ம் இவ்வளோத்தையும் வந்து இப்போ அம்மா இவ்வளோ திரிச்சா இப்போ ரெண்டு கிலோ தூள் வருமோ? ஆ
கூட வேணும். அதை கொஞ்சம் வருது.
சரி, நான் ஒரு ஆக்கை வந்து போட்டுட்டு எல்லாத்தையும் கிளறுங்க வடிவா. அம்மா ஆறாட்டு கொஞ்சத்துக்கு.
கொஞ்சம் ஆறுன அப்புறம் தான் உராய்க்க போடலாம். ஆறட்டுமா? ஃபைனலி பார்த்தீங்கன்னா எங்களுடைய தூள் வந்து நாங்கள் அரைச்சிட்டோம். என்ன உயர்த்தி காட்டும், உயர்த்தணும், உயர்த்தி வச்சிருங்க.
ஓ
அதாவது ஆ மூக்குக்கு பணம் தான் சரி.
மூக்குல வந்தா தெரியல, அதையும் யோசிக்கணும்.
அது சரி பள்ளிக்கூடமே.
புலங்கடா பள்ளிக்கூடம்
ஐயோ உள்ளப்பா சந்தோஷமா இருக்கோ இல்லை கொஞ்சம் கவலையா இருக்குதோ?
சந்தோஷமா.
சந்தோஷமா இருக்கு. அது வேறு பார்த்தா என்ன செய்ய வேற என்ன பார்த்துட்டு.
ம்
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தூள் வந்து திரிச்சிட்டா உண்மைக்குமே வந்து அம்மம்மா தனியாக நின்று தூள் வந்து திரிச்ச எங்களுக்கு வந்து அந்த என்னன்னு சொல்றது அந்த வறுத்து தந்தவா நாங்கள் வந்து மில்லில் கொண்டே வந்து திரிச்சு நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், இது முதல் வந்து அம்மம்மாக்கள் வந்து சொன்ன வினம் என்னென்னு சொல்கிறோம், இடிச்சு தான் வந்து தூளை வந்து இப்படி பதமாக்குறாண்டு.
திருக்கையில வறுத்து இருந்தவா.
ஆனால் இப்போ எல்லாருமே வந்து நூற்றுல ஒரு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான ஆட்கள் வந்து இந்த ஒரு செயற்பாட்டை தான் செய்யணும்.
இப்போதான் டெக்னாலஜி வந்துட்டு
சில பேர் வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்ற வெளிநாட்டிலேருந்து வர ஆட்கள் வந்து ஆட்கள் யாரும் பக்கத்தில் பேர் ஒரு கிராமப்புறங்களில் அந்த அம்மம்மாக்கள் வந்து இந்த உரல் வலிதல் வச்சிருப்பினம் தானே, அப்போ அவைகள்கிட்ட கொஞ்சம் காசுகளை கொடுத்து இடிக்க கொடுப்பினம்.
உலக்கை
அப்படியும் ஒரு ஒரு சிலர் வந்து இருக்கிறாங்க. ஆனால் மெயினான வந்து இன்னொரு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான ஆட்கள் வந்து இப்படித்தான் ஒரு வேலையில் வந்து செய்கிறாங்க.
இந்த இவ்வளோ இவ்வளோ எத்தனை கிலோ இது தூள்?
இவ்வளோமோ இவ்வளோ இவ்வளோ எத்தனை கிலோ நினைக்கிறாரு குறிப்பில் சொல்லுவாங்க.
ஓ ஒரு ரெண்டு கிலோ. சரி வேற என்ன ஒரு கிலோ அப்படிதான் வரும்.
ஒரு கிலோ வராடா, ரெண்டு கிலோ கிட்ட வரும், ரெண்டு கிலோ கிட்ட வரும்.
கொஞ்சம் மேலே கிடக்கு
கொஞ்சமாக தான் இருக்கும் இந்த கிண்ணத்துக்கு போட்டால்.
உங்கட்டோ
அப்போ கிட்ட கொண்டாந்து இங்கே காட்டுங்க கவசியம் இருக்கா. இங்கே பாருங்க தூளை பாருங்க எப்படி இருக்கு நெஞ்சு.
இப்போ அள்ளி போடக்கூடாங்க. இது நீ வேற இஷ்டம் மட்டும்.
ஓகே பார்த்தீங்கன்னா ஜோக் அடிக்கிறார் தெரியுமா? சரியா ஆமா தெரியுமா? நெல்லிக்காய் இருந்தால் சாப்பிட்டு காட்டலாமா?
ஓ நல்லா இருந்தது.
நெல்லிக்காய் இல்லையோடா? வா வா வா,
தரமாக இருக்கும்.
நெல்லிக்காய் இல்லை என்னடா? பஞ்சு பண்ண பச்சை பசలు நெல்லிக்காய் காணே.
வாழைக்காய் எடுத்து சாப்பிட்டு.
நெல்லிக்காய் பாத்தீங்களா? கண்ணுக்கு அம்புட்டுறா
அதையும் போட
கொண்டாங்க. ம்
எனக்கு வேண்டிதான் ருசி பண்ணிட்டாங்க.
பார்க்குறாங்களே வேற ஊர் பஞ்சு கொஞ்சம்
ஆனா இது உப்பு தூள் இல்லை இல்லை டேஸ்ட் இருக்கா? ஒன்றுதான் ஒன்று ஒன்றுதான்
ஆடு கம்மனம் என்னடா வேணா என்ன முறைக்குதோ? ம்
தூள் அள்ளி போட்டு அப்படியே
சரி நான் முடிய முடிச்சுக்கலாம். ஓகே. ம் முதல்ல முதல்ல நாங்கள் மாங்காய் போட்டு சாப்பிட்னாங்க. என்ன இது வந்து நெல்லிக்காய் பிடுங்கி சாப்பிட்றோம். நாங்கள் எல்லாருமே வந்து இப்படி கேரமாக தான் வந்து போட்டு சாப்பிட்றாங்க. நாங்களுக்கு ஒன்றும் வாங்குற இல்லை. ஸோ அதை வாயெல்லாம் புளிக்குதுண்ணே.
இந்த உப்பு தூளை சாப்பிடாதான் நல்லா இருக்கும்.
தூள் இருக்கு உப்புங்க.
கடுகு கடுக்கணும்.
சரி ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். மறக்காம வந்து தூளை பற்றி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முதல்ல வந்து சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி I like பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.